அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான், நம்ம இன்றைக்கி பாரம்பரியமான அரிசி களி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ வெல்லம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் நெய், தேங்காய் திருவி வச்சுருக்கேன். முதல் ஒரு பேன் எடுத்துகிட்டு பெருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துக்கலாம் செவக்க. கொஞ்சம் அந்த பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேன்லேயே பச்சரிசியை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த களி வந்து புழுங்கரிசிலையும் செய்யலாம். இந்த அளவு வறுத்தா போதும், ரொம்ப செவக்கணும்னு தேவையில்லை. நம்ம முன்னாடியே பெருஞ்சீரகத்தை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக ரவா மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு எந்த இதில் எடுத்துக்கிறோமோ அதே அளவில் 2 பங்கு தண்ணி நம்ம அளந்து வச்சுக்கணும். புழுங்கல் அரிசியில் செஞ்சாலும் இதே அளவு தான் எல்லாமே. அளந்து வச்ச தண்ணியில் வெல்லத்தை போட்டு வெல்லம் கரையிற அளவு நம்ம காய்ச்சி வடிகட்டிக்க வேண்டியதான். இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். மேலே கிளிப்பிங்கில் தெரிகிற மாதிரி நம்ம அளந்து வச்ச தண்ணியில் ஒரு டம்ளர் எடுத்து வெல்லத்தை காய்ச்சிக்கணும். மீதமுள்ள தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம அரிசி ரவாவை போட்டு நல்லா கிண்டிட்டு கடைசியில் அந்த வெள்ளைப்பாகை சேர்த்துடணும். சேர்த்து கிண்டி இறக்கிக்கணும். இப்போ நம்ம இந்த வெள்ளை தண்ணி ரெடி ஆகிடுச்சு. அதில் உப்பு போட்டாச்சு, பெருஞ்சீரகத்தூளும் போட்டுட்டோம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த அரிசி ரவையை கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்க வேண்டியதான். நம்ம கட்டி இல்லாமல் கிண்டிக்கலாம். நான் 2 மெத்தடும் செஞ்சு பார்த்தேன், ரெண்டுமே நல்லா தான் வந்தது. உங்களுக்கு எது ஈஸியாக தோணுதோ நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் வச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் உள்ளவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. எங்கள் ஊர் பக்கம்லாம் கல்யாணம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா டக்குன்னு அரிசி களி கிண்டிடுவாங்க. இது வந்து அக்கேஷனலாக சாப்பிட்றது, எப்போவாவது தான் கிடைக்கும். இனிமேல் அப்படி இருக்க தேவையில்லை, வீட்லேயே நம்ம டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் இதில் பாதி ஒரு சுண்டு கூட கிண்டி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்துக்கோங்க.
பாரம்பரியமான சத்தான அரிசி களி ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.